நம்ம வந்து எதுவும் இல்லாமல் பிரச்சனை இல்லாமல் அப்படியே சுமூகமாக போகுதுன்னு நினச்சோம் அப்படின்னாலே ஏதாவது ஆகும். அப்படி தான் அது. எங்கள் வீட்டுக்கு 2025க்கு இல்லை இல்லை, அது விஷயம் சஸ்பென்ஸ், நான் அப்புறமா சொல்கிறேன், இப்போ சொல்ல வேண்டாம், நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். நல்ல வேலை இப்போ சொல்லிகிட்டு இருப்பேன் நான். வீடியோ பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் ஒரு லைக் பண்ணலாம். லைக் பண்ணால் நானும் சந்தோஷப்படுவேன். ஒன்றும் இல்லை, இந்த வீடியோ எல்லாருக்கும் போகும், அவ்வளோதான். உங்களுக்கு ஒரு குட் நியூஸ் சொல்கிறேன் நான். நான் வந்து ஒரு 2 நாள் இருங்க, நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஒரு குட் நியூஸ் இருக்குது. அது வந்து லைவில் சொன்னால் கொஞ்சம் பேர் தான் பார்ப்பீங்க, வீடியோ போட்டால் தான் நிறைய பேர் பார்ப்பீங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோலாம் பார்க்குறீங்களா? பிடிச்சிருக்கா? இப்போ புதுசாக யாராச்சும் நம்ம வீடியோவை பார்த்துட்டு இருக்கீங்க, நம்ம லைவை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் வந்து தொடர்ந்து வீடியோஸ் வந்துகிட்டே இருக்கும். டெய்லரிங் வீடியோஸ் டெய்லி வரும், டிப்ஸ் வரும், நான் லைவ் போடுவேன். பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் அந்த பெல் சிம்பிள் ஒன்று இருக்கும் இல்லைங்களா, அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you, தேங்க்யூம்மா, லைக் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றிம்மா. நான் இவ்வளோ நேரம் கேட்டதுக்கு அவங்க ஒருத்தவங்க என்னை பாவம் பார்த்து எனக்காக லைக் பண்ணியிருக்காங்க. ஆனால் நீங்கள் யாரும் பண்ண மாட்டீங்க. நான் என்ன சொல்லிட்டு இருந்தேன் உங்ககிட்ட இப்போ? என்ன சொல்லின்னு இருந்தேனே, அவங்க லைக் பண்ணும்போது ஏதோ சொல்லிட்டு இருந்தேன் தானே? Okay okay. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதில் பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் சிம்பிள் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் லைவ் போட்டேன்னா உங்களுக்கு வந்து உடனே நோட்டிஃபிகேஷன் வரும், வீடியோஸ் போட்டனாலும் நோட்டிஃபிகேஷன் வரும், சரிங்களா? லைவ் வரும் ஃப்ரெண்ட்ஸ், அப்பப்போ லைவ் வருவேன். லைவில் தான் ப்ளவுஸ்லாம் தைப்பேன். நிறைய மாடல் ப்ளவுஸ் தைச்சிருக்கேன். லாஸ்ட்டாக போட்டேன் இல்லைங்களா லைவு, அந்த 1 மந்த்தில் நிறைய மாடல் ப்ளவுஸ் தைச்சிருக்கேன். வேணுன்றவங்க போய் பாருங்கள். பப் ஸ்லீவ் தான் போட்டிருக்கேன் வீடியோ. பப் ஸ்லீவ்னால் குழப்பாமல் ஈஸியாக மெத்தடில் எப்படி தைக்கலாம் அப்படி தான் வீடியோ போடுவேன் நான். எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த ஸ்லீவை ரெண்டாக வெட்டி, நான் என்ன சொல்கிறேன்னா, ஸ்லீவை ரெண்டாக வெட்டினா பிகினர்ஸ்க்கு வந்து எது அதை அப்படி அளவு பார்க்க வராது, கஷ்டமாக இருக்கும் அது. இப்போது ஸ்லீவினுடைய சுற்றளவு, மொத்த சுற்றளவு ஒரு 15ன்னு வச்சுக்குவோம். இப்போது இது இருங்க வரேன், ஒரு நிமிஷம் இருங்க, நான் இதை தைச்சிட்டு வந்து சொல்கிறேன், இருங்களேன். ஒரே ஒரு செகண்டு தான் ஆகும் இது எனக்கு. ஏன்னா இது வெயிட்டாக இருக்குது, இது மேலே வச்சா வழுக்குன்னு போகுதுல. இதை தையல் போட்டு வந்துடுறேன். பாருங்க, இப்படி வச்சிங்கன்னா அப்படியே ஃப்ளாட்டாக அதுவே வந்து உட்காரும். அப்படியே ஈஸியாக நீங்கள் ஒரே தையல் மட்டும் போட்டுக்கலாம். ஐயோ, இந்த பாபின் என்ன டென்ஷன் பண்ணுது, என்ன வெறுப்பேத்துது. கொஞ்ச நேரம் இருக்குன்னு கொஞ்சம் சுற்றினா காலியாக காலியாக ஆகி போயிடுது. நிறைய சுற்றினா வேஸ்ட் ஆகிடும். ஒரு நூல் 7 ரூபா. சுற்றி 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 நம்ம தைக்க தேவையில்ல. அது லைனிங் ப்ளவுஸ்னால் அரை நூலே காலியாகிடுது. புடவைக்கு ஓரம் அடிச்சு ஃபால்ஸ் வச்சு எல்லாம் வைக்கிறதுக்கு. ஓகேவா? ஃபால்ஸ் வச்சிட்டோமா? முடிஞ்சிச்சா?